விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பில் விழுப்புரத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் தலைமையில் ஆசிரியர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மாணவர்களின் வாசிப்பு திறன் மற்றும் எழுதும் திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. பிளஸ் ஒன், பிளஸ் டூ மாணவர்களுக்கு தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆசிரியர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இயக்குநர் கண்ணப்பன், தமிழகத்தில் பிளஸ் டூ பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பல்வேறு மாவட்டங்களின் தேர்ச்சி விகிதம் பின்தங்கியுள்ளது. அதனை அதிகப்படுத்துவதற்காக இதுபோன்று அனைத்து மாவட்டங்களிலும் ஆசிரியர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் ஆடிப்பூரம் நாள் அன்று காலை நடை திறக்கப்பட்டு பால், பன்னீர், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவங்களால் மூலவருக்கும் உற்சவருக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பட்டுப்புடவை அணிவிக்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வளையல்களை கொண்டு உற்சவ அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பின் வண்ண மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு பல்வேறு வகையான பழங்களால் சர்க்கரை பொங்கல், சுண்டல் உள்ளிட்டவைகளை வைத்து அங்காளம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டது. இதனை ஏராளமான மக்கள் வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். உச்சநீதிமன்றத்தின் ஆணைக்கிணங்க சமரச தீர்வு திட்டம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சி விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பல்வேறு கருத்தரங்கள் மற்றும் விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெற்றன. விழுப்புரம் நீதிமன்றத்தின் சார்பில் அதன் தேசத்திற்கான சமரச விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஒருங்கிணைப்பு நீதிமன்றத்திலிருந்து நீதிபதி மணிமொழி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மூத்த வழக்கறிஞர்கள், மாவட்ட நீதிபதிகள், நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விபத்து வழக்கு, குடும்ப நல வழக்கு, காசோலை வழக்கு, நுகர்வோர் வழக்கு, கடன் சார்ந்த வழக்கு உள்ளிட்டவைகளை இதில் தீர்வு காணப்படும் என்பது குறித்து விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தினர். இந்தியா முழுவதும் அஞ்சல் துறையில் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களான A P T two point zero என்ற திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் தலைமை அஞ்சலகத்தில் விழுப்புரம் துணை கோட்ட கண்காணிப்பாளர் ஆனந்த் யுவராஜ் குத்துவிளக்கு ஏற்றி இந்த புதிய தொழில்நுட்பத்தை துவக்கி வைத்தார். மேம்படுத்தப்பட்ட இந்த தொழில்நுட்பத்தினால் தபால் விரைவாக சென்றடையும், தபால்களை நேரடியாக கண்காணிக்கவும், கணினி மற்றும் கைபேசி மூலம் இதன் அனைத்து பகுதிகளில் செல்லும் விவரங்களை கண்காணிக்கவும் இந்த தொழில்நுட்பம் பயன்படுகிறது என்றும், இதன் மூலம் கடிதங்கள் மற்றும் பார்சல் நேரடியாக மக்கள் கண்காணிப்பிலேயே சேர வேண்டிய இடத்திற்கு சென்றடையும் என்று அவர் தெரிவித்தார். இதுகுறித்து விழுப்புரம் தலைமை நிலைய அஞ்சல் அதிகாரி சாதிக் பாஷா கூறுகையில்,
மேம்படுத்தப்பட்ட அஞ்சல் சேவை விழுப்புரம் அஞ்சலகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அஞ்சல் சேவை துரித அஞ்சல் சேவையாக பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த அஞ்சல் சேவை விழுப்புரம் மற்றும் விழுப்புரத்தை சார்ந்த அத்தனை சப் ஆபீசர் மற்றும் பிஓக்களிலும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திரு ஏஎஸ்பி அவர்கள் தொடங்கி வைத்து விழுப்புரம் அஞ்சலகத்தில் புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேவையை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது துரித அஞ்சல் சேவை மற்ற தனியார் அஞ்சல் சேவையை விட மிகவும் துல்லியமாக துரித அஞ்சல் சேவையாக இது பயன்படுத்தப்படும். ஒரு ஆர்டிக்கல் நீங்கள் புக் பண்ணும்போது உங்களுடைய ஃபோன் நம்பரும் அது போய் சென்றடையக்கூடிய ஃபோன் நம்பரும் இந்த சேவையில் மிகவும் சிறப்பாக செயல்படும். உங்கள் ஆர்டிக்கல் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை மிக துல்லியமாக இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் தங்கள் விவசாய பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காகவும் பொருளாதார பற்றாக்குறையால் விவசாயம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட கிசான் சம்மான் திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் இரண்டாயிரம் இரண்டாயிரம் என்று ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. இதன் இருபதாவது தவணை ரூபாய் இரண்டாயிரம் அனைத்து விவசாயிகளுக்கும் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆடி மாதத்தில் விவசாயம் செய்யக்கூடிய இந்த தருணத்தில் இந்த பணம் தங்களுக்கு உதவியாக உள்ளது என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி தெரிவித்தனர். விழுப்புரத்தில் மாபெரும் தமிழ்கனவு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற தலைப்பில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் விழுப்புரம் சட்டக்கல்லூரி கூட்ட அரங்கில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் ஆண்டாள் பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அவர் மாணவர்களிடம் பேசுகையில், மாணவர்கள் தற்பொழுது செல்போன் உள்ளிட்டவைகளில் ஆர்வம் காட்டுகின்றனர். தமிழ் இலக்கியம், பண்பாடு உள்ளிட்டவைகளில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகைகளில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. புத்தகங்களை வாசிப்பு திறனை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றும், இதனை மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டு பேச்சாற்றல் திறனையும் எழுத்தாற்றல் திறனையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.